வணக்கம். அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் லட்சுமி சிவாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு குரு பூர்ணிமா தினத்தில் குருவை பற்றின ஒரு டாபிக், அதாவது தோஷத்தை கொடுக்குமா அல்லது சாபத்தை கொடுக்குமா குருவின் சில நிலைகள் அப்படின்னு. அதாவது குருவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அல்லது குரு எந்த கிரகத்தை பார்த்தாலும் அது வந்து ஒரு நல்ல சுபபலம் பெறுது அப்படின்னு நம்ம ஜென்ரலாக சொல்கிறோம். நல்ல விஷயங்களை குரு செய்வார். அதாவது அவரோட பார்வையால் கோடி தோஷத்தையும் போக்குவாருன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பிளானட்டு எப்படி வந்து ஒருத்தருக்கு தோஷத்தையும் சாபத்தையும் கொடுக்கும், எந்த நிலையில அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல சொல்லுவாங்க, குரு வந்து தனித்து நின்னா தனின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு தனித்து நிற்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன சயின்டிஃபிக்காக ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா, அது வந்து ரொம்ப ஒரு ஹெவி பிளானட், ரொம்ப வெயிட் அதிகமான ஒரு பிளானட், அளவில் ரொம்ப பெருசு, பூமியை விடவும் 5 மடங்குன்னு நினைக்கிறேன். எனக்கு அது அக்யூரேட்டாக இன்ஃபர்மேஷன் தெரியல. பட் ரொம்ப ஹெவியஸ்ட் அண்ட் பிக்கஸ்ட் பிளானட் அது. ஸோ அதனால தான் அது எந்த பாவத்தில் அமருதோ அதை வந்து அதை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து அது ஜாதகருக்கு வந்து அந்த பாவத்துடைய உயிர் காரகத்துவத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக அமையும். ஏன்னா இப்போ வந்து லக்னத்திலேயே குரு அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ரொம்ப வந்து தான தர்மம் பண்ணுவார். அவருக்கு என்ன சொல்றது, அதனால அந்த நபருக்கு பயன் இல்லை, அவரால் மற்றவங்களுக்கு பயன் இருக்கும், ஆனால் அந்த நபருக்கு பயன் இருக்காது. இப்போ 5ல தனித்த குரு அப்படின்னாக்கா குழந்தைகள் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. குழந்தைகள் வந்து ரொம்ப பிடிவாதத்தோட அந்த தான்ற அகம்பாவம் கண்டிப்பாக அவங்க கிட்ட இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவர் தனித்து எந்த பாவத்தில் அமர்ந்தாலும் அந்த இடம் பாழ்னு அதுக்காக தான் அந்த வாசகமே வந்துச்சு. அதனால இந்த காரணத்துக்காக தான் அப்படி சொன்னாங்க. சரி, அடுத்ததாக அந்த குரு சனி கேது. இப்போ வந்து எந்த ஒரு ஆன்மீகவாதிகள் ஜாதகத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த கிரக காம்பினேஷன் இருக்கும். குரு சனி கேது ஒன்றை ஒன்று தொடர்பு கொண்டிருக்கும். அது எந்த அளவு பர்சன்டேஜில் அப்படின்னு பார்க்கும்போது அவர் எந்த அளவுக்கு ஆன்மீகவாதியாக இருப்பார் அப்படின்றது தெரியும். அப்போ வந்து நம்ம சொல்லுவோம், இப்போ இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா குரு வந்து சனி கேதுவோட இணைவு அப்படின்னாக்கா அது என்ன பண்ணுது, குருவை வந்து டேமேஜ் பண்ணும். ஆனால் அதே சனி கேது காம்பினேஷனுக்கு அது ப்ளஸ்ஸாக மாறும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம தோஷம்னு எடுக்கிறதா, சாபம்னு எடுக்கிறதா, இல்லை நன்மைன்னு எடுக்கிறதா சொல்லுங்க. தோஷமோ நன்மையோ எதுவுமே அவங்கவங்க கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. இந்த உலகத்தில் மனுஷனுக்கு எது தேவை அப்படின்ற கண்ணோட்டத்திலையும் எது நல்லது அப்படின்ற கண்ணோட்டத்திலையும் தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து இயற்கை வந்து சமன் செய்ய தான் நினைக்கும்.
இப்போ இதே குரு செவ்வாய் இணைவு கூட எடுத்துக்கோங்களேன். அதை வந்து நம்ம என்ன குருமங்கள யோகம் சொல்கிறோம். நிலப்புலன்கள்லாம் நிறைய அமையும், நல்ல சிறப்பாக இருக்கும் விவசாயம்லாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நல்லா பாருங்க, இந்த கிரக இணைவு இருக்கும்போது திருமணத்துக்கு பிறகு குழந்தைகள் மீது அதிக பாசமாக இருப்பாங்க. தங்களோட இணை அல்லது துணையோட அந்த அளவுக்கு பாசம் இருக்காது. அது ஏன் கேட்டிங்கனாக்கா, குரு உச்சமாகிற இடத்துல செவ்வாய் நீச்சம், செவ்வாய் உச்சமாகிற இடத்துல குரு நீச்சம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த கிரக காம்பினேஷன் எடுத்துக்கிட்டாலும் சரி, பர்டிகுலராக இப்போ குருவை பற்றி பேசும்போது, அப்போ குரு ஒரு கிரகத்தோடு சேர்ந்து அவரை பலப்படுத்தும் போது தான் அங்கே பலவீனமாகிறார். ஸோ அப்போ பலம் பலவீனம் ரெண்டுமே ஒரு கிரக சேர்க்கையில் நடக்குது. சூரியன் குரு சேர்க்கை எடுத்துக்கோங்க. சூரியன் குரு சேர்க்கை சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இங்கே ஆக்சுவலாக என்ன ஆகுதுன்னா, குரு அஸ்தங்கப்படுறாரு, குரு வந்து பலவீனப்படுறாரு, பலவீனப்படுத்தி சூரியனை பவர் ஆக்குறாரு. அப்போ சூரியனை பவர் ஆக்கும் போது உங்களுக்கு அரசாங்க வழியில நன்மைகள் ஏற்படுது, அரசு வேலை அந்த மாதிரிலான விஷயம் நடக்கும். உயிரணுக்கள் வந்து சிறப்பாக இருக்கிறது, ஆண் வாரிசு கிடைக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து குண்டலினி யோகத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது கடவுளை அடையிற வழியில ராஜயோக மார்க்கத்துக்கான ஒரு சிம்டம் இந்த கிரக சேர்க்கை. இது இருந்துச்சுன்னா அது ஒரு சிம்டம் அவங்களுக்கு, அதுக்கு அவங்க குவாலிஃபை ஆயிருக்காங்க அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா இந்த யோகம், இந்த கிரக சேர்க்கை எப்ப ஏற்படும்னு சொல்றாங்கன்னா, இவங்களோட முன்னோர்கள் வந்து தங்களுடைய நிலங்களை, தங்களுடைய அந்த சொத்துக்களையோ பணம், உழைப்பை வந்து கோயில்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கோயில் நிர்வாகத்துக்கு, கோயில் அறப்பணிகளுக்காக அவங்க வந்து தங்களுடைய உழைப்பையும் பணத்தையும் போட்டிருப்பாங்க. அதனால தான் அவங்களோட அந்த பரம்பரையில இந்த மாதிரி கிரக சேர்க்கையுடைய வாரிசுகள் வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, ஆனால் இதே சமயத்தில் சில கொழுப்பு சம்பந்தமான நோய்களும் இந்த கிரக இணைவுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதை வந்து பாசிட்டிவாக எடுக்கிறதா நெகட்டிவாக எடுக்கிறதா? ஸோ இங்கே குரு தன்னை பலவீனப்படுத்தி தன்னை கூட சேரக்கூடிய கிரகத்தை பலப்படுத்துகிறார். சரி, இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஏன்னா பாசிட்டிவ் நிறைய நடக்குது, நெகட்டிவ் கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். குரு கேது, குரு சனி கேது ஏற்கனவே பார்த்தோம். குரு கேது அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு ஆன்மீக விஷயங்களில் வெற்றியை தந்தாலும் உயிரணு பற்றாக்குறையை அது சொல்லுது இல்லையா? உயிரணு உற்பத்தி குறைவை சொல்லுது.
இதெல்லாம் வந்து நம்ம வெறும் காரகத்துவத்தை பேஸ் பண்ணி சொல்கிறோம். ஆனால் இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது ஜோதிடத்தில், ஆதிபத்தியம். காரகத்துவம் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு ஆதிபத்தியமும் முக்கியம். ஸோ அப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் துலாம் லக்னம் எடுத்துக்கோங்க. இப்போ துலாம் லக்னத்துக்கு குரு கேதுவோடு சேர்றாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, துலாம் லக்னத்துக்கு என்னவா வருவார்? அவர் 3 6 கூடையவராக வராரு. அப்போ 3 6 கூடையவராக வரும்போது அவர் அந்த அப்போ கேதுவோட காலம், கேதுவோட தசா பீரியட் நடக்கும்போது அந்த அவரோடு தான் சேர்ந்த அந்த கிரகம் குருவோட ஆதிபத்திய பலனை தான் தருவார். அப்போ 3 6 கூடிய பலனை செய்வார் அந்த கேதுன்றவர். ஆனா அதே சமயம் அவர் வந்து கேது வந்து இந்த குருவால சுபபலம் பெறதுனால தன்னுடைய காரகத்துவங்கள்ல, தன்னுடைய சுப காரகத்துவங்கள்ல அவர் நன்மையை தருவார் கேது. ஆனா அதே சமயம் அந்த குரு இந்த துலாம் லக்னத்துக்கு தீய ஆதிபத்தியம்ன்றதுனால அந்த வேலையும் சேர்த்தே செய்வார். அப்போ இப்போ இந்த ஒரே காம்பினேஷனுக்கு காரகத்துவ ரீதியா சுப பலன்களும் ஆதிபத்திய ரீதியா கெடு பலன்களும் கேது தருவார் இந்த குருவோட இணைவால. அப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது? தோஷமா நன்மையா? இதை விட முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா குரு வந்து எங்க ரொம்ப ரொம்ப பலவீனப்படுறாரு அப்படின்னாக்கா குரு மாந்தி சேர்க்கையில, குரு ராகு சேர்க்கை அது விட்டு போச்சு. குரு ராகு பாத்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்துல மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுத்து குழந்தைகள் விஷயத்துல அந்த உயிர் காரகத்துவங்கள்ல வந்து அவரு சில டிஃபெக்டை செய்வாரு. ஸோ சில பிரச்சனைகளை தர்றாரு. இப்போ குரு மாந்தி சேர்க்கை அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் உண்மையிலேயே சொல்ல போனா குருவின் சாபம் மாதிரி வேலை செய்யும். அதாவது அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து முன் ஜென்மங்களை குழந்தைகளை சரியா கவனிக்கல, குருவுக்கு செய்த துரோகம், குருவை குழந்தைகளை அலட்சியப்படுத்தினது, குழந்தைக்கு செய்த துரோகங்கள், இந்த மாதிரி கிரக காம்பினேஷனா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாவே இருக்கட்டும். ஆனா இங்க பாருங்க, மாந்தியோட இணைந்து மாந்தியையே அவர் வந்து சுத்தப்படுத்துறாரு. அதாவது மாந்தி எந்த உயிர் பாவத்துல இருந்தாலும், ஐ மீன் எந்த பாவத்துல இருந்தாலும் அந்த உயிர்காரகத்துவம் பாதிக்கப்படும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. ஆனா இங்க பாருங்க, இங்கேயுமே மாந்தியோட அதாவது குருவோட பார்வையோ இல்ல சேர்க்கையோ மாந்திக்கு இருக்கும் பட்சத்துல நிச்சயமா வந்து அவர் மாந்தியை வந்து சுபப்படுத்துறாரு. அப்போ உங்களுக்கு அந்த கண்ணுக்கு தெரியாத அமானுஷ்ய விஷயங்களால உங்களுக்கு நன்மை கண்டிப்பா ஏற்பட்டே தீரும். ஆனா அது குழந்தைகள் முதல் வாரிசு இல்லை ஆண் குழந்தையின்மை இப்படிப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்போது நீங்கள் வந்து இதை வந்து சாபமாக எடுத்துக்கிறதும் தோஷமாக எடுத்துக்கிறதும் நன்மையாக எடுத்துக்கிறதும் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. ஆனால் இயற்கை எப்போதுமே சமநிலையோடு தான் செயல்படும். ஒரு விஷயத்த ஏற்றி கொடுக்குது அப்படின்னா அங்கே ஒரு விஷயம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அது எந்த விஷயம் கம்மியாக இருக்குது, நமக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்றது தான் மனிதனுடைய மனநிலையை பொறுத்து தான் இருக்குது. அக்செப்டன்ஸ், நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் மனித வாழ்க்கை இருக்குது. ஆனால் இயற்கை வந்து எப்போதுமே ஒரே மாதிரி தான் எல்லாருக்கும் செயல்படுது. ஸோ நம்ம இந்த இயற்கை சமநிலையை புரிஞ்சுக்கிட்டாலே எதையுமே தோஷமாக கருத தேவையில்லை, எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கலாம். மிக்க நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு. நன்றி, வணக்கம்.